அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் புது வருடம் குரோதி வருடம் பிறக்கின்றது. குரோதம் என்றால் விரோதம், ஆங்கிலத்திலே என்மிட்டி. இந்த குரோதி வருடத்திலே குரோதி வருஷத்திய ஆற்காடு காவே சீதாராமையர் சுத்தவாக்கிய சர்வமுகூர்த்த பஞ்சாங்கத்திலே நட்சத்திர கந்தாய பலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கந்தாயம் என்றால் மூன்றில் ஒரு பங்கு என்று பொருள். அதாவது ஒரு வருடத்தை மூன்று பிரிவாக பிரிக்கின்றார்கள். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி என்பது முதற் பங்கு. ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்கள் இரண்டாவது பங்கு. மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகியவை மூன்றாவது பங்கு. இப்படி மூன்று பாகங்களாக பிரித்து அந்த மூன்று பாகங்களிலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அவர்கள் பிறந்த நட்சத்திரத்தின்படி அந்த மூன்று அந்த கந்தாய பகுதியிலே மூன்றில் ஒரு பகுதியான அந்த பகுதியிலே அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த மூன்று பகுதியிலே ஒரு பகுதியிலே ஒவ்வொரு பகுதிக்கும் எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த எண்களில் பூஜ்ஜியம் வந்தால் அந்த பூஜ்ஜியம் வரக்கூடிய அந்த மூன்றில் ஒரு பகுதியான பகுதியிலே அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டம், தரித்திரம் மற்றும் மன நிம்மதி குறைவு என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பூஜ்ஜியம் வராமல் இருந்தால் அவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. பூஜ்ஜியம் இல்லை எனில் அவர்களுக்கு தன லாபம், எதிர்காலம் யோகம் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குரோதி வருஷத்திய, அதாவது 2024-25 இந்த குரோதி வருஷத்திய நட்சத்திர கந்தாய பலன்கள் என்ற அட்டவணையிலே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அந்த எண்களை பார்த்து எந்தெந்த நட்சத்திரத்திற்கு எந்த மாதங்களிலே கஷ்டம் இருக்கின்றது, நஷ்டம் இருக்கிறது, என்பதை இங்கே பட்டியலை பார்த்து நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகின்றேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது பகுதியாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி அந்த பகுதியிலே பூஜ்ஜியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே அந்த மூன்றாவது பகுதியிலே பூஜ்ஜியம் கொடுக்கப்பட்டிருப்பதனாலே அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய 4 மாத காலங்களிலே தரித்திரமும் நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று பொருள். இதன்படி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூஜ்ஜியமே இல்லை. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ஆகிய 4 மாதங்கள் கொண்ட பிரிவிலும், அதற்கு அடுத்த பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களை கொண்ட இரண்டாவது பிரிவிலும் 2 பிரிவுகளிலுமே பூஜ்ஜியம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலுமான 8 மாத காலங்களுக்கு கஷ்டம், நஷ்டம், தரித்திரம், மனக்குறைவு ஏற்படும் என்று பொருள் கொள்ள வேண்டியிருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரத்திற்கு பூஜ்ஜியமே இல்லை. மிருகசீரிஷ நட்சத்திரத்திற்கு பூஜ்ஜியம் இல்லை. திருவாதிரை நட்சத்திரத்திற்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களை கொண்ட இரண்டாவது பிரிவிலும் பூஜ்ஜியம் உள்ளது. ஆகையினாலே அந்த மாதங்களிலே அவர்களுக்கு தரித்திரம், மன நிம்மதி குறைவு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய பிரிவுகளிலே ஆகிய மாதங்களை கொண்ட பிரிவிலே பூஜ்ஜியம் கொடுக்கப்பட்டிருப்பதனாலே அதற்கும் அந்த காலங்களிலும் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தரித்திரம், மனக்குறைவு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலே கஷ்டமும் நஷ்டமும், கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சித்திரை முதல் கார்த்திகை மாதம் வரையிலுமான உள்ள காலகட்டங்களிலே கஷ்டம், நஷ்டம், தரித்திரம், மன நிம்மதி குறைவு ஆகியவையும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய இந்த 8 மாத காலங்களிலே தரித்திரம், மன நிம்மதி குறைவு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரத்திற்கு பூஜ்ஜியமே இல்லை. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய இந்த 4 மாத காலங்களிலே தரித்திரமும் நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று பொருள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூஜ்ஜியமே இல்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய 4 மாத காலங்களிலே கஷ்டமும் நஷ்டமும், மூன்றாவது பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மனக்குறைவும் நிம்மதி குறைவும் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும் என்றும், அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலே கஷ்டமும் தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும். அடுத்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் பிரிவாகிய சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய மாதங்களிலே கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும், மூன்றாவது பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலும் தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது பிரிவாகிய மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும். அடுத்ததாக 27வது நட்சத்திரமாகிய ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய 4 மாதங்களிலே கஷ்டமும் நஷ்டமும், இரண்டாவது பிரிவாகிய ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களிலே தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது போக பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. பூஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. விசாகம் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டிலே எந்த துன்பமும் இல்லை. இது போக ஏற்கனவே சொன்ன மற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அப்பொழுது அவ்வப்பொழுது சொல்லப்பட்ட அந்த பிரிவுகளிலே கஷ்டமும் நஷ்டமும் தரித்திரமோ மன நிம்மதி குறைவோ ஏற்படும் என்று பொருள்படுவதாக இந்த நட்சத்திர கந்தாய பலன்கள் சொல்லுகின்றன. அஸ்வினியிலே மார்கழி, தை, மாசி, பங்குனி மாதத்திலும், கிருத்திகை நட்சத்திரத்திற்கு சித்திரை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி முதல் பங்குனி மாதம் வரையிலும், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களிலும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி மாதங்களிலும், மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலும், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும், விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஆகிய மாதங்களிலும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலும், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களிலும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களிலும் கஷ்டமும் நஷ்டமும் தரித்திரமும் மன நிம்மதி குறைவும் ஏற்படும் என்று இந்த பஞ்சாங்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரவர்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையை பொறுத்து, தசாபுத்தியை பொறுத்து இந்த பலாபலன்கள் மாறுபடலாம். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.